அனைவருக்கும் வணக்கம். நமது திருக்கைலாய பொதியமணி புரம்பரையில் வந்த ஆயிரத்தி ஒன்றாவது குருமகா சன்னிதானம் சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அடிமையாக ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் எளிமையான தர்ப்பண முறைகளை இந்த பூலோக ஜீவன்களுக்கு ஜனங்களுக்கெல்லாம் கொடுத்துள்ளார். அவற்றை முதலில் தெரிந்து கொண்டு தர்ப்பணம் செய்வது உங்களுக்கு அளவற்ற பலன்களை தரும். ஏதோ வடமொழி சமஸ்கிருதத்தில் செய்வதை விட தமிழ் மொழியே உயர்ந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அகஸ்திய மகாபிரபு சொன்னதை சொல்வோம். மனுஷனா பிறந்த எல்லாரும் அனைவருமே அவரவர்கள் அவருடைய முன்னோர்களுக்கான பூஜையை தவறாமல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது தர்ம சட்டம். இதில் யாருக்குமே விதிவிலக்கு கிடையாது. இப்படி கலியுகத்திலே மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் நோய், துன்பம், பணப்பிரச்சனை, எதிரிகள் தொல்லை போன்ற பலவிதமான துன்பங்களில் சிக்கி சிக்கி தவித்து தவித்து கொண்டே இருக்கின்றார். இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே ஆட்பட்ட மனிதனை காப்பாற்ற முன்வருவது விண்ணுலகம் அடைந்த அவனது முன்னோர்கள். கலியுகல் இந்த கலியுகத்திலே மக்கள் சந்தித்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் அவர்கள் தங்களுடைய பித்திருக்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு நீத்தார் கடன் பூஜையை முறையாக செய்யாமல் இருப்பதை இருந்ததாக கூட வைத்துக் கொள்வோம். முன்னொரு காலத்திலே அனைவரும் அவரவர் பித்திருக்களுக்கு உரிய தர்ப்பண பூஜைகளை முறையாக செய்து வந்ததால் தான் அனைவரும் நல்வாழ்வு வாழ்ந்தார்கள். அவர்களும் சந்ததியினருடன் நல்ல ஒழுக்கம் இறைபக்தியோடும் வாழ்ந்தார்கள். உறக்கமோ பசியோ அற்ற மிக உயர்ந்த நிலையில் உள்ள பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள், பூலோகத்தில் வாழும் தமது வம்சா வழியினர் நல்வாழ்விற்காக யதா எல்லா காலமும் சதா சர்வ காலமும் இறைவனை வேண்டி பூஜைகள், பிரார்த்தனைகள் இப்படி போன்றவற்றை செய்து வந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நாம் இறைவனுக்காக ஒரு விரலை அசைத்தால் கூட அது நம் முன்னோர்களின் ஆசியினால் தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது அவர்கள் ஆழ்ந்த வழிபாடுகளால் தான் இது நடக்கின்றது. அப்படிப்பட்ட நமது முன்னோர்களை வழிபடும் ஒரு முறையே அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் ஒரு பிரார்த்தனையே தர்ப்பண பூஜை என்பதாகும். இதில் ஜாதி, சமயம், பேதம் இன்றி, ஆண் பெண் வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினரும் ஆற்ற வேண்டிய அற்புதமான பூஜையே பித்ரு தர்ப்பண பூஜை. இப்படி ஆழ்ந்த நம்பிக்கையுடன் இந்த தர்ப்பண வழிபாட்டை யார் ஒருவர் ஆற்றி வருகின்றார்களோ முன்னோர்களின், அதாவது பித்திருக்களின் ஆசையினால, அவங்களுடைய வாழ்த்துக்களினால் அனைத்து துன்பங்களுக்கும் நல்ல தீர்வு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் என்பது, அதாவது கண்ணுக்கு நேர பிரத்யக்ஷம் என்பது நாம் பார்த்து கொண்டே இருப்பது, கண்ணுக்கு நேர கைமேல் பலன். இப்படி கலியுகத்திலே மனிதன் தர்ப்பண பூஜைகளை முறையோடு செய்து ஒரே ஒரு பித்ருவின் ஆசையை பெற்றால் கூட அதுவே முக்கியமாக மிக வெளி விரைவில் எளிதாக க கடை தேறி விடலாம். இப்படி சிறிது பணச்செலவு இல்லாமல், கொஞ்சம் கூட பண செலவு இல்லாமல் அபரிமிதமான பலன்களை தர வல்லது இந்த புனிதமான தர்ப்பண பூஜை. வீட்டிலும் ஆலயம், நதிக்கரை, குளக்கரை, புனிதமான மரத்தடி போன்ற இடங்களிலும் இந்த பூஜையை அனைவரும் எளிமையாகவே செய்யலாம். சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டிற்கு கடினமான நிப நிபந்தனைகள், நியதிகள் எதுவுமே கிடையாது. நம்முடைய மூதாதையர்களுக்கு நாம் மனசார மனம் உவந்து நாம் செய்கின்ற இந்த புனிதமான பூஜையை சுயமாக நாமே மந்திரங்களை சொந்தமாக ஆத்மார்த்தமாக ஜெபித்து பூஜிக்கும் போது பூஜையில் அந்த பூஜைகளில் உள்ள குறைபாடுகளை கூட பொருட்படுத்தாமல் பித்திருக்கள் மனமாற ஏற்று ஆனந்தத்துடன் ஆசீர்வதிப்பார்கள். இப்படி தர்ப்பண நாட்கள் தொண்ணூற்றி ஆறு இருக்கின்றது. அமாவாசை, மாசப்பிறப்பு, கிரகண தர்ப்பணம். ஆனாலும் தொண்ணூற்றி ஆறு விதமான ஷண்ணாவதி தர்ப்பண நாட்கள் மற்றும் மூதாதையர்கள் இறந்த திதி போன்ற நாட்களிலே இறந்த திதி, இறந்த நட்சத்திரம், இறந்த நாள் இவையெல்லாம் மறந்து விட்டால் கூட இப்படி பண்ணித்தான் ஆகணும். மாதந்தோறும் தர்ப்பணம் அளிக்க வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும், அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த வந்து கொண்டிருக்கின்ற பதினைந்து நாளான புதன் டு புதன் மாலையபட்சமாகிய நாளையில் முடிகின்ற இந்த பதினைந்து நாட்களிலும் கண்டிப்பாக தர்ப்பணம் அளிப்பது அளவற்ற நல் பலன்களை மட்டும் அள்ளி கொட்டும். மால் அயம் என்றால் பெருமாளுக்கு உரித்தான அயன காலம் என்று பொருள். சகல கோடி பித்திருக்களின் நாயகரே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆவார். புரட்டாசி மாதம் தேய்பிறை, புரட்டாசி மாசம்னால கோவிந்தா என்று சொல்கின்ற பெருமாளால் பிரதமை முதல் அமாவாசை வர உள்ள பதினைந்து திதிகளே மா மஹாளய பட்சம் காலம் என்று சொல்வார்கள். ஸ்ரீ விஷ்ணுவுக்கு அற்புதமான பிரீதி தரக்கூடிய இந்த பதினைந்து திதிகளிலும் தர்ப்பண பூஜைகளை முறைப்படி செய்வது அபரிமிதமான பலன்களை கொட்டி தர வல்லது. ஏதோ ஏனோ தான் என்று நினைக்க வேண்டாம். மிக அற்புதமான வழிபாடு. நீங்கள் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் தர்பை பாய் அல்லது மர மர மணப்பலகை, சுத்தமான துண்டு, டவல், ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளு மற்றும் தர்பை, மூன்று தர்பையினால் செய்யப்பட்ட பவித்திரம் என்கின்ற ஒன்றும், கூர்ச்சம் என்று சொல்லப்படுகின்ற புக்கணம், தட்டு அதாவது பித்தளை மற்றும் காப்பர் வெள்ளித்தட்டு, எவர் சில்வர் ஒதுக்க வேண்டும். மற்றும் புனிதமான கங்கை, காவிரி போன்ற புண்ணிய நதி, நல்ல ஆலயத்தில் உள்ள தீர்த்த கிணறில் உள்ள நீர், இதில் வில்வம் துளசி சேர்த்துக்கொள்ள வேண்டும். தர்ப்பண முறையானது தர்பை என்பது தேவலோகத்திலிருந்து நாம் பெற்ற மிகுந்த தெய்வீக சக்தி வாய்ந்த தாவரம் ஆகும். தர்பை என்பது இந்த ஏதோ நமக்கு கிடைச்சிட்டு ஈஸியாக அதை லேசாக எடை போடக்கூடாது. தேவலோகத்திலிருந்து நமக்கு கொடுத்த தர்பையை வச்சு என்ன காரியத்திலும் வெற்றி பெறலாம். அப்படி நுனி தர்ப்பைகளை கொண்டு பவித்திரம் என்கின்ற மோதிரம் செய்து அதனை வலது மோதிர விரலிலே அணிந்து கொண்டு இந்த தர்ப்பணம் செய்வது அபரிமிதமான பலன்கள். அது ஏரியல் உடனே கிடைக்கும். கட்டை தர்ப்பைகள் பித்திரு தேவதைகள் அமரும் ஒரு ஆசனமாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களுக்கு அது பய பலகையாக இருக்கும். இப்படி தர்ப்பை சட்ட படத்தில் காட்டியவாறு படத்தில் காட்டுகிறோம். அப்படி இந்த தர்ப்ப சட்டத்தை நீங்கள் போட்டு அதில் நீங்கள் தர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு குல வம்சவிருத்தி, மனம் நிம்மதி, சந்தோஷம் மட்டுமே இருக்கும். எல்லா விதமான வியாதி, பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப கஷ்டம் எல்லாம் போயிடும். இப்படி தாய் தந்தை வம்சங்களிலே அவரவருடைய அப்பா அம்மா முறைகளிலே தாத்தா பாட்டி அது அதுவரை பன்னிரண்டு பேருக்கு தர்ப்பணம் அளிக்க வேண்டும். எவர் உயிருடன் இருக்கின்றாரோ அவரை விட்டுவிட்டு அவர்களுக்கு மூதாய அவருக்கு முன்ன பிறந்தவர் பிறவிற்கு மூதாதையருக்கு தர்ப்பணம். தரு is equal to ஷவதே, சரியான முறை. உதாரணம், தந்தை உயிரோடு இருந்தால் அவரை அவரை விட்டுட்டு அவருடைய அப்பா தாத்தா முப்பாட்டனார் கொள்ளு பாட்டனாருக்கு தர்ப்பணம் அளிக்க வேண்டும். இப்படி தர்ப்பை சட்டத்தை ஒரு தாம்பாளத்திலோ அல்லது சந்தனக்கல்லிலோ அமைக்க வேண்டும். வெறுந்தரையை தவிர்க்க வேண்டும். இல்லது நுனி வாழை இலை, மூங்கில் தட்டு இப்படி நிறையா இருக்கிறது. அவரவர் வசதிக்கேற்ப நவதானியங்கள், பழங்கள், நெல், அரிசி, கோதுமை, பட்டு துணி போன்றவற்றில் இதில் தர்ப்பை சட்டம் அமைத்துக் கொள்ளலாம். முதலில் நன்றாக நீராடி உலர்ந்த ஆடையை அணிந்து நெற்றியில் அவரவர் குலக்க வழ குல வழக்கப்படி திருநீறு, கோபிச்சந்தனம், திருமண ஸ்ரீசரணம் இவைகளை அணிந்த பின் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி தர்ப்பைப்பாய் அல்லது நு நுனி அந்த துணியின் விரிப்பில் அமர்ந்து கொண்டு வலதுகை மோதிர விரலில் தர்ப்பையால் செய்யப்பட்ட மூன்று பில் பவித்திரம் என்கின்றதை அணி அணிவது சிறந்தது. பூநூல் அழிந்துள்ளவர்கள் பூநூலை வலது தோளிலே மாற்றிக்கொள்ளவும். ஸ்ரீ விநாயகரே போற்றி சொல்லுங்க. ஸ்ரீ விநாயகரே போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு தேவா போற்றி. ஓம் ஸ்ரீ வசு ருத்ர ஆதித்ய பித்திருக்களே போற்றி என்று மனசில் நல்லா தியானம் பண்ணுங்கோ, சொல்லுங்கோ, வாய் விட்டு சொல்லுங்கள். பத்து பேர் இருக்கும்போது இதை ஒருத்தர் சொல்லும்போது எல்லாரும் சொல்லுங்கள். மந்திரம் தெரியாதவர்கள் மூதாதையரின் பெயரை மட்டும் சொன்னால் போதும், அதுக்கும் கோடி கோடி பலன். ஆனால் மந்திரங்களுக்கு உரித்தான மகத்தான தெய்வீக சக்தியும் நிச்சயம் இருக்கு. ஆகினால் கீழ்கண்ட மூன்று மந்திரங்களில் எளிமையான ஒன்றை தேர்ந்தெடுத்து தர்ப்பண நீர் வார்க்கையிலே அந்த வா சொல்லி துதித்திடுக. எப்படி தர்ப்பண மந்திரங்கள்? எளிமையான தமிழ் முறை. நீத்தார் நினைவோடு நெடுங்கிடையாய் நாமளிக்கும் நீர்த்தாரை எள்ளோடு நுணல் தர்ப்பை யாவுமாய் மூத்தார் துதிபாடி மூலவரை யாம் பணிவோம்.
உங்களுடைய இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி அப்பா பேரை இப்படி சொல்லி தாத்தா பேர் கொள்ளு தாத்தா இதுவும் செய்யலாம். இரண்டாவது முறை மெய்யில் விளங்கும் சோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்த எள்நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர். இது அகஸ்தியர் செய்கின்ற சொல்லிக் கொடுத்த நீத்தார் துதிப்பாடல். இப்படி செய்யுங்கள். கடைசியிலே காருண்ய தர்ப்பணமாக ஊர்ஜம், அவங்க ஊர்வன பரப்பன நீந்துவனாக கூட பிறந்திருக்கலாம். அப்படி ஊர்ஜம் வகந்தீகி அமிர்தம் ஹிருதம் பயகா கீலாலம் பரிசுதம் ஸ்பதாஸ்த தர்ப்பயதமே பித்ரேன்னு திருப்யத திருப்யத திருப்யதா. சாப்பாடு போட்டாங்க, காய்கறி வச்சாங்க, அப்பளம் போட்டாங்க, வடை போட்டாங்க, பாயசமும் போட்டாங்க தான் உசத்தி சொல்கிறோம்ல, அப்படி திருப்யதா அப்படி சொல்லுங்க. மந்திரங்களை சொல்லும்போது தெளிவாக உச்சரித்தபடியே வலது கை உள்ளங்கையிலே எள்ளை வைத்து மூதாதையரின் பெயரை சொல்லி, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மூதாதையரின் பெயரை சொல்லி கோத்திரத்தை கூறிய பின் தர்ப்பயாமி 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 என்று மூன்று முறை நீர் வார்த்து எள் கலந்த நீரானது வலது கை கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு இடையே உள்ள பகுதி வழியாக தர்பை நுனிகளிலே வந்து விழும்படி கையை சற்றே சாய்க்க வேண்டும். ரொம்ப எளிமை. ஆண்கள் கருப்பு எள் கொண்டும் பெண்கள் வெள் வெள்ளை எள் கொண்டும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு மூதாதையர்க்கும் செய்வது ரொம்ப பலன் கொடுக்கும் விசேஷமானது. இப்படி தர்பை சட்டத்தில் படத்தில் உள்ளபடி ஒன்று ரெண்டு மூணு என்று பனிரெண்டு வரிசையிலே பனிரெண்டு இடங்களிலும் எள் கலந்த நீரை ஊற்றி வழிபடுவதே எளிதான அற்புத அபரிமிதமான பலன்களை தரும் நல் வழிபாடாகும். உங்களுக்கு ஏதேனும் மூதையா மூதாதையருடைய பெயர் தெரியவில்லை என்றால் உறவின் முறையை சொல்லி கொள்ளு தாத்தா, பெரிய தாத்தா, சித்தப்பா, மாமா இப்படி உறவின் பெயரை சொல்லி, உதாரணமாக முப்பாட்டி பெயர் உங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் முப்பாட்டி தர்ப்பயாமி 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 என்று தர்ப்பணம் பண்ணலாம். இப்படி எல்லாவற்றுக்கும் தர்ப்பணம் பண்ணிவிட்டு காருண்யமாக நம்முடன் இறந்தவர்கள், ப பழகினவர்கள், நமது ஊரிலே அன்றைய தினம் வரை இறந்தவர்கள், தலைவர்கள், அவர்களது சார்ந்த தேசிய தலைவர்கள், கட்சி தலைவர்கள், உங்களுடைய நீங்கள் கொண்டாடுகின்ற புகழ்பெற்ற தலைவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காருண்ய தர்ப்பணம் என்பது புல்லு பூண்டு முதல் நாம் வளர்த்த நாய், பசு, பூனை, யானை மற்றும் நாம் உண்ட காய்கறிகள், பழங்கள், தாவரங்கள், பிராணிகள், அசைவ அப்படி அசைவ சாப்பிட்டமே ஆடு மாடலாம். அவ அதுவரை ஜீவன்களின் நல்வாழ்விற்காக தர்ப்பணம் அளிப்பது தான் காருண்ய தர்ப்பணம். இந்த காரணம் தர் தர்ப்பணம் அளிப்பது மனுஷர்களின் முக்கியமான கடமைகளில் ஒன்று. அதுதான் ஜீவகாருண்யம். இப்படி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப எளிமையான பலன். அடுத்தது நாம் நான்காவது பக்கத்தில் வந்துவிட்டோம். மேலும் தங்களுக்கு தெரிந்த இறந்துவிட்ட நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் மற்றும் இறந்த யாரை வேண்டுமானாலும் நினைத்து தர்ப்பணம் அளிக்கலாம். செய்தித்தாளில், டிவி மற்றும் அலைபேசி மூலமாக நாம் கேள்விப்படும் இறந்த நபர்களுக்காகவும் தர்ப்பணம் அளிக்கலாம். அந்த ஆன்மா நல்ல நிலை பெற இந்த வழிபாடு கண்டிப்பாக உதவும். இதுவும் நம்முடைய இறை சமுதாய சேவையாக மேல் உலகில் ஏற்றுக்கொள்வார்கள். காருண்ய தர்ப்பண மந்திரம் என்ன? தத்தத் கோத்ரான் தத்தத் சர்மணகா வசு வசு சொரூபான் பிதுர்விய மாதுலாதி வர்க்கத்வய வசிஷ்டான் வர்க்கத்வயா அவசிஷ்டான் சொல்வார். சர்வான் காருணிக பிதிருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி தர்ப்பை சட்டத்தின் நடுப்பகுதியிலே மூன்று முறை எள் நீர் வார்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் முடிஞ்ச பிறகு பித்ருக்கள் வசிக்கின்ற பித்ருலோகம் உள்ள திக்கான தெற்கு திசை நோக்கி பனிரெண்டு முறை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். பூணூலை முன்பு இருந்தபடியே இடது தோளில் மாற்றிக்கொள்ளவும். தர்ப்பணம் அளித்த பின்பு பவித்திரத்தை மெதுவாக பிரித்து அதனுடன் மற்ற தர்ப்பைகள், நீர், எள் கலந்த நீர் போன்றவற்றை கீழே சிந்தாமல் கவனமாக ஆற்றிலோ குளம் அல்லது கிணற்றிலோ சேர்த்து விட வேண்டும். எள் தானிய மணிகளை கீழே மண் தரையில் போட்டுவிட்டால் அவை மீண்டும் முளைத்து செடி ஆகிவிடும். அதற்கு வாய்ப்பு இல்லாதபடி நீர் அதிகம் உள்ள நதிகள், கிணறுகள் சேர்ப்பது நல்லது. தர்ப்பண பூஜைகளை செய்த பின்னர் இறந்தவர்களுக்கு விருப்பமான அவர்கள் சாப்பிட்டு பழகி சந்தோஷப்பட்ட உணவுகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதை சமைத்து இறைவனுக்கு படைத்துவிட்டு ஏழைகளுக்கு தானமாக அளிக்க வேண்டும். தர்ப்பண பூஜை வழிபாடுகளில் உள்ள எந்த விதமான குற்றம் குறைகளையும் தான தர்மங்கள் உடனடியாக நீக்கிவிடுகின்றது. அன்னதானம் செய்வதே தர்ப்பண பூஜையை முழுமையாக ஃபுல்ஃபில் அடைய செய்யும். குறைந்தது பனிரெண்டு வாழைப்பழங்களை ஏனும், அதுவும் மலைப்பழங்களை ஏனும் பசுவுக்கு அளிப்பதும் அற்புதமான பலனை தரும். இப்படி வெறி நல்ல விளக்கமாக இன்னும் தேவை என்றால் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புத்தகம் ஆண்டு சந்தா செலுத்த மற்றும் தர்ப்பண விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய மூன்று எண்கள் எழுதி கொள்ளுங்கள். Nine Nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five eight zero four. Next nine double four double three six two five three six. மூணாம் number eight zero seven two six nine two four seven six. இந்த அலைபேசியை எண்களை எப்பொழுது வேண்டாலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ளுங்கள். இந்த விளக்கங்கள் எளிமையான முறையில் அளிக்கப்பட்டு இருந்தாலும் இதற்கு அடுத்த அடுத்த மேல் மேல் நிலைகள் உண்டு. தக்க பெரியோரை அறிந்து தெரிந்து கொள்வது உங்களுக்கு உதவி புரியும். சர்வலோக பித்ரு தேவதைகளுக்கு அரோகரா, சர்வலோக பித்திரு தேவதைகளுக்கு அரோகரா, சர்வலோக பித்ரு தேவதைகளுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக மாத இதழ் முடித்துக் கொள்வோம். இந்த மூன்று பேப்பர் ஆறு பக்கங்கள் கொண்ட பக்கம் பேப்பர்களை இப்போ மனிதமான மஞ்சள் பேப்பர்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பல இடங்களிலே, குறிப்பாக திருப்பந்துருத்தி, பல இடங்களிலே, திருவாரூர் மற்ற இடங்களிலே கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதில் அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா. தர்ப்பண சங்கல்பம் தொடர்ந்து சொல்லப்படும்.